முக்கியமாக வந்து அவை ஒரு ஷெடல் ஒன்று வச்சுருந்த நல்ல விஷயம் எங்கள் டிஎஸ் வந்து ஒரு நல்ல நல்ல வடிவாக கோஆர்டினேட் பண்ணி அதை செய்திருக்கிறா நல்லூர் பிரதேசங்கள் இருக்கிற பிற எங்கெங்கே எந்தெந்த பிரதேசங்களில் வந்து என்னென்ன காணாது என்னென்ன குறைபாடுகள் இருக்குது அந்த வடிவாக போட்டிருக்கிற மாதிரி அதில் முக்கியமாக இந்த ரோட்டு சம்மந்தமாக கலைக்கப்பட்டது மொத்தம் வந்து எங்கண்ட வடக்கு மாணத்துக்கு ஐயாயிரம் மில்லியன் அதில் ஒரு டிஸ்ட்ரிக்ட் பார்த்தீங்கன்னா அஞ்சா பிரிட்ஜா ஆயிரம் மில்லியன் அதில் ஆயிரத்தில் ஒரு பதினஞ்சு பிரேசாகவே இருக்கு அப்போ அதே ஆயிரத்து பதினஞ்சாறு பிரிச்சாலும் அறுபத்தாறு தான் வரும் ஒரு கிலோமீட்டர் போடுறதுக்கு இருபது மில்லியன் வேணும் ரோட் அப்போ மூன்று கிலோமீட்டர் ரோட் போடுறதுக்கு இன்றைய மினக்கட்டு பெரிய இப்படியே ஒன்பது மணியிலருந்து பன்னெண்டு மணி வந்து மூன்று கிலோமீட்டர் ரோட்டை இப்படி போடுற மூன்று கிலோமீட்டருக்கு தான் காசு இருக்குது ஆனால் இங்கே முந்நூறு கிலோமீட்டர் ரோட்டை நாங்கள் போட போகிறோம் என்ற வாக்குறுதிகளை இம்பாலாங்கி அரசாங்கம் அந்த இதையும் செய்திருந்தது உண்மையாகவே டிசிசி மீட்டிங் வந்து எலெக்ஷன் கோல் பண்ணி நாப்பிடறது வைக்கிறது மக்களோட எதிர்காலம் கருதி அதை நாங்கள் ரிஜெக்ட் பண்ணல என்றால் கட்டாயம் வைக்க வேண்டியது அதில் அந்த போலி வாக்குறுதிகள் கொடுக்கப்படுறது தான் எனக்கு பிரச்சனை எங்கள்கிட்ட இருக்கிறது அறுபத்தாறு மில்லியன்டா அதுக்கு இருபது மில்லியன் ஒரு ரோட் என்றால் எங்களுக்கு மூன்று கிலோமீட்டர் ரோட் தான் போடலாம் அந்த மூன்று கிலோமீட்டர் ரோட் தான் போடலாம்ன்றதை மக்களுக்கு நாங்கள் சொல்ல போறது இல்லை நாங்கள் உங்களோட ப்ரொப்போசர் தாங்க உங்களோட ப்ரொபோசர் தாங்க உங்களோட ப்ரொப்போசர் தான் வேண்டிய ப்ரொபோசல் அவ்வளவு டோட்டல் பட்ஜெட்டை விட கூட இலங்கைன்ற மொத்த பட்ஜெட்டை விட இன்றைக்கு நல்லூர் பிரதேச வேண்டிய ப்ரொபோசல் கூட இது ரியாலிட்டி என்ன என்றால் இது வந்து உண்மையாவே எலெக்ஷன் கொண்டு தான் இந்த மீட்டிங்கில் படப்படன்னு பயப்படுது நான் போனது காரணம் என்னென்றால் அங்க இப்படியான ஒரு எல்லா சனமண்டைக்கும் டிசிசி மீட்டிங் பச்சாச்சு டீட்டெயில் அவ்வளோ முடிப்பட்டுட்டு ஆகவே ரோட்டெல்லாம் போடப்படாது மூன்று கிலோமீட்டருக்குரிய ரோட்டுக்கு தான் காசு தந்திருக்கப்போ ஆனால் கெட்ட கிட்ட முப்பது நாற்பது கிலோமீட்டர் நல்லூரில் மட்டும் போடணும் எம்சி ரோட்டுக்கு ஆடி ரோடுகள் ஆர்டிடி ரோடுகள் எல்லாம் போடுறேன்னா கிட்டத்தட்ட எங்களுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் மில்லியன் நல்லூர் பிரதேசம் வைக்க மாட்டோம் வேணும் அதே மக்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன் நாங்கள் நாங்கள் காலங்காலமாக அரசியல்வாதிகள் என்ன செய்யறது இல்லை அப்புறம் தாங்க உங்களோட பிரச்சனைன்னு சொல்லுவோம் நான் பார்க்குறேன்னு கூட அப்படியே வேண்டி வைக்கிற வழியாக அதை எலெக்ஷன் முடிய வேலை முடிஞ்சிடும் என்ன நான் வந்தக்கூடிய முக்கியமான காரணம் வந்து அது மக்களுடைய அந்த கோரிக்கைகள் வந்து சரியாக நடக்கிறதா இல்லையான்னு பார்க்குறதுக்கு அதோட சிலதுல ஓப்பனாக சிலத்துக்கு சொல்லணும் மக்களையும் சொல்லணும் இது மூன்று கிலோமீட்டருக்குரிய ரோட் அறுபது மில்லியன் தான் ஜாதி பண்ணுறதுக்கு இருக்கு அதுல முந்நூறு கிலோமீட்டர் போடலாம்ன்ற சொல்லுவோம் அது வழிதான் ரெண்டு இருக்கு வேலை நிலை மீட்டிங் இருக்குமனுக்கள் நிராகரிக்கப்பட்டது தொடர்பாக வந்து வந்து பிரேசபையா போடணுமா ஒவ்வொரு பிரேசபைக்கும் பதினஞ்சு லட்சம் பதினெட்டு லட்சம் கேட்கணும் அப்படி பாத்தீங்கன்னா ரொம்ப பிரேசபை இருக்குது ஒன்றரை கோடிக்கு மேல வேணும் வழக்கு எடுக்க மாட்டேங்குது அவ்வளவு மாதிரி தான் போகணும் வேற வேற கட்சிகள் ஏற்கனவே பல பணவளம் வாய்ந்த வந்து வழக்குகள் போடுது போட்டால் அது அவைக்கு மட்டும் தீர்ப்பாமையாது அது திருப்பியும் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எல்லா நொமினேஷனையும் திருப்பி கோல்பாண்டை கொண்டு தான் வருது ஸோ அதில் ஒரு பெனிஃபிஷியரியாக இருக்கிறவன் தான் ட்ரை பண்ணுறேன் நாங்கள் அதில் இப்போவே ஒரு நாற்பது லட்சத்துக்கு மேலே விளையாண்டுட்டேன் இன்னொரு ஒரு கோடிக்குரிய வழக்க போடுறதுக்கு நான் சுயேட்சை கட்சியாக லேயில் அது கனவர் இருந்து கவலைப்பட்டது ரொம்ப உங்களோட இன்னொரு பேர் போட்டபடியே அங்கே அந்த அஞ்சு வருஷம் இதுகள் வந்து கனவழிலாம் போயிட்டு விரேசபை மெம்பராக இருக்கலாமலாம் போயிட்டு வந்து இப்போதான் நான் அவையே எப்படியாவது மானசபையை கொண்டு போகிற வேலையை பார்ப்பேன் அதை தவிர அதைக்குரிய அவங்க தொடர்ந்து சப்போர்ட்டுக்குரிய வேலையில் நான் பார்ப்பேன் மற்ற எங்கட கட்சியை ஃபுல்லாக ஃபோம் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணுற வேலையில் பார்ப்பேன் ஆனால் அப்படி கோடிக்கணக்கில் போடுறதுக்கு காசு இல்லை உங்களுக்கே தெரியும் நான் பதினாலு பேர்ட்டே உதவியர் பண்ணி தான் போடணும் ஓ நார்மலாக கோட்டோஃபியில் ஒரு ரிட்டுக்கு வந்து பத்து லட்சத்துலேருந்து பதினஞ்சு லட்சம் ஒரு ரிட்டுக்கு கேட்கணும் அப்போ ஒரு பெரிய சபைக்கு இப்போ நான் இப்போ சாகஜரிக்கு போட்டால் அதே வழக்க மாதிரி திருப்பி ஜாழ்ப்பாணத்துக்கும் போடுவோம் ஜாழ்ப்பாணத்தில் இருக்கிற பெரிய சபையில் இப்படி எங்களுக்கு நடந்துட்டு அப்படி தனித்தனியாக போடுவோம் அல்லது இன்ட்ரெஸ்டட் பார்ட்டியான சொல்லி இந்த பையனோட பேரையும் கூட்டி கொழந்தை கூட்டி கொண்டே கோட்டியில் போட்டு திருப்பி வரணும் நான் இது மட்டாள் போட்ட வழக்கினாலும் ஒரு ஒரு இன்ட்ரஸ்டட் பார்ட்டியாக ஜாயின் பண்ணலாமல் பார்க்குறேன் அதுக்குரிய காசுகள் பண்ணால் அதனால் கொடுக்க பண்ணால் கொடுப்போம் பட் நாங்கள் அதில் என்னென்னால் அந்த சேர்க்குலர் வந்து மீடியா ரிலீஸண்ட் அடிச்சிருக்கிறேன் பதினாறாம் தேதி மூன்றாம் மாதம் ஸோ அதை சொல்ல போய்னா தாங்கள் மீடியாவில் ரிலீஸ் பண்ணிட்டோம் அதால் சேர்க்குலரை வந்து ஒன்றும் செய்யலாம் ஆனால் அட்டை மீறி சேர்க்குலர் அடிக்கலாது அப்படியே ஒரு சட்ட இருக்குது சில சட்டவாளர் சொல்லினா வெளியிடலாம் வந்து சில பேர் சொல்லினா வெளியில் இயலாதுன்னு அப்போ அவ்வளவு காசுல கொண்டே போடலாமான்னு கேட்டால் காசும் இல்லை என்னதான் பற்றி திங்க் பண்ண வேணும் அல்லது இன்றைக்கு நாளைக்கு தான் போட வேணும் ஸோ மற்ற டிசிசி மீட்டிங் இங்கே நடக்கிறபடியாக நான் அதுக்கு சம்மந்தமாக போடுற அவ்வளோ காசு சேர்த்து போடுறேன்றது இம்பாசிக்கலாம் வழியாக பட்ருக்கேன் ஒருபோல் டாக்டர் இந்த உள்ளூராட்சி தேர்தலில் வந்து உங்களோடய சுயேச்சைக்குழு போட்டியிடாத சந்தர்ப்பத்தில் நீங்கள் எந்த கட்சிக்கு ஆதரவு இருப்பீங்க முதலே சொன்னே இப்போ இப்போ தமிழ் தேசிய மன்றம் மக்களுக்கு உண்மையாக இருக்கிறன்னு பார்த்தா தலைவரில் ஆர் பார்த்தா என்றால் கயந்திரமேர் இருக்கிறார் அதில் எந்த சந்தேகமும் இல்லை ஆனால் ஃபோன் நம்பரோட நிக்கிறாக்கள் சரியா இல்லையாறது எனக்கு தெரியாது எல்லாமே சரியா இல்லையானு தெரியாது ஆனால் ஒரு மாற்று வீடு இப்போ உதாரணத்து நான் இல்லை என்றால் மாற்று வீடு கேட்டால் நான் சொல்வேன் எனக்குரிய வாக்கள் எல்லாத்தையுமே கருத்து தூர சபை தவிர்த்த மிக்க எல்லா இடத்துலையும் யாழ்ப்பாணத்தில் கயந்திரமார் மாரோடைய இதுக்கு போடுமோன்ட்டு நான் சொல்லியேன் ஆனால் அது நான் பேருந்து பொறுப்படுக்க இல்லாத நீங்கள் சொல்லி தானே டாக்டர் போட்டு நாங்கள் எப்படி இப்படி செய்யணும் பட் இது தரக்கூடிய செகண்ட் என்னென்னா உங்களுக்கு தெரியும் என்பிபியும் டிஎன்ஏயும் சேர்ந்து தான் சில ஐடேக்கும் சேர்ந்து தான் இல்லைங்க தமிழரசு கட்சியும் சேர்ந்து சில வேலையில் அரசு மக்களுக்கு எதிரான வேலையில் செய்து கொண்டிருக்கணும் அது ஓப்பன் எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் எங்கள்கிட்ட ரிஜெக்ட் பண்ணிருந்து மூன்றாம் மாதம் பதினாறாம் தேதி எலெக்ஷன் கோல் அப்புறம் ஒரு சர்க்குலர் ரிலீஸ் பண்ண தேவையில்லை ரிலீஸ் பண்ண சர்க்குலரை நாங்கள் நம்முடைய காசு கட்டைக்கு எங்கள்கிட்ட தந்திருக்கோம் அப்படி சர்க்குலர் இருக்கணும் ரெண்டாவது மூன்றாவது வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணி என்பிபியும் டிஎன்ஏயும் மட்டும் சேர்ந்து தான் ஐடேக்கும் சேர்ந்து தான் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணி செய்திருக்கணும் அப்போ எங்களையும் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணியிருக்கோம் அப்படி கணக்கு குறைபாடுகள் இருக்குது நாங்கள் இது உங்கள சபையில் போட்டியிடலாமப்போ நாங்கள் துறையில் போட்டிடுறோம் அதில் நூறு வீதம் வெல்லுவோம் இல்லாட்டி மாசத்துறையை பார்த்து கொடுக்குறோம் மற்ற டாக்டர் நேற்றைய தினம் வந்து சமூக வலைதளங்களில் ஒரு வீடியோ ஒன்று பகிரப்பட்டு வந்தது தானே நீங்கள் அதை பார்த்தீங்களோ அறிக்கையில் ஒரு ஆசிரியர் ஒருத்தருக்கு வந்து மம்பட்டியால் அவர் ஆளாடி தாக்குற மாதிரி அது தொடர்பாக நீங்கள் உங்களோட கருத்து என்ன நான் பார்த்தீங்கன்னா தமிழ் தேசிய கூட்டமைப்புன்ற தமிழரசு கட்சி வேட்பாளர் நினைக்கிறேன்னு என்ன அது வந்து தனிப்பட்ட ஒரு ஆளுடைய ஆக்ஷனால் நாங்கள் முழு கட்சிகளையும் பிள்ளையாட்டு சொல்லிடலாம் ஆனால் கட்சியை குழைப்பு பிள்ளையான கட்சி தானே இப்போது ஸோ அதுக்குரிய சின்ன எக்ஸாம்பிள் ஒரு சோன ஒரு பான சோறுத்துக்கு ஒரு சோறு பதம் வந்து நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம்னு நினைக்கிறோம் அது மக்களுக்கு விளங்கும் ஏனென்றால் உங்களுக்கு வடிவாக தெரியும் நாங்கள் பரம்பரை கட்சி என்று உருவாக்கி வச்சுருக்கிற தமிழ் தேசிய கூட்டமைப்பு அல்லது வந்து தமிழரசுக் கட்சி அவ ஏற்கனவே பிளான் பண்ணி டிசைட் பண்ணிங்கன்னா மனோரோட சேர்ந்து மக்களுக்கு இஞ்சியில் கூக்குற மாதிரி கூப்பர்ட்டு கொண்டு உங்களுக்கு தெரியும் பாராளுமன்றத்தில் எங்களுடைய அமைச்சர் பான சத்தியலிங்கத்தை சபாநாயகர் எல்லா கொமிட்டிக்கும் தலைவராக போட்டிருக்காரு அப்படி சபாநாயகர் ஒரு உடனே நோமினேட் பண்ணுறேன் எதிர்க்கட்சிக்கு கொடுத்தா எதிர்கட்சியிலேருந்து ஒரு தான் நமினேட் பண்ணுவாங்க உங்களுக்கே தெரியும் சபாநாயகர் விரும்பி தான் இவர் எடுத்து போட்டிருக்காரு அதுக்கடுத்து ஏன் அதை போட்டேன்டா சுமந்திரன் இப்போ இவர் எங்களுடைய இவர் சத்தியலிங்கம் போய்க்கில்ல அந்த அவ்வளோ தலைவராகவும் சுமந்திரன் போயிருக்க போகிறார் இப்போ நாங்கள் ஓட்டே போடாதவரால் ஐயாயிரம் ஆறாயிரம் ஓட் வேண்டினவரால் நாளைக்கு எங்களுடைய தலை விதியை தீர்மானிக்க போது அதை மக்கள் வடிவாக யோசித்து இந்த மாதிரி என்பிபிக்கும் ஐடேக்குக்கும் அல்லது இலங்கை தமிழரசு கட்சிக்கும் போடுற ஓட்டுகளை சிந்திச்சு போடணும் கேள்வி பாராளுமன்றத்தில் நிலைமை அதே ஒளிபரப்ப மாட்டேன் அதுவும் தான் ஆனால் நான் கதைக்கலான்னு எந்த தடையும் இல்லை அதுவே இந்த மாதிரி உள்ளூரா சபை தேர்தல் கொடுக்க தெரியும் இந்தியன் மீட்டிங் நான் வந்திருக்காடி செப்பாண்டு போயிருக்கும் இரண்டா கெடுத்து கேள்வி எந்த கடை என்றாலும் எந்த கடைக்கு ஒரு கடை இருக்கணும் அவைக்கு ஒரு பெரிய பிடிச்சான ஹீரக் கடை நான் அப்போ அவை நான் கதைக்கிறது பாராளுமன்றத்தில் வெளியே வரக்கூடாது எதிர்பார்க்கணும் நான் பாராளுமன்றத்தில் கதைக்கிறது சிங்கள மக்களும் கேட்பினோம் அப்போ போன பிறகு நான் கதைச்ச விஷயம் இது வந்து ஒரு நாடு ஒரு சட்டம் இருக்கணும் இங்கே பத்து பேருக்கு பத்து சட்டம் இருக்கக்கூடாது கதைச்சது சிங்கள மீடியா போட்டு எதிர்க்கட்சித் தலைவராக வரக்கூடிய ஒரே ஒரு இது இருக்கிறது அவனுக்கு மட்டும்தான் அவன் தான் துணிஞ்சு கதைக்கிறான் கூட கொமெண்ட் பண்ணியிருந்தது ஸோ அது திட்டமிட்ட ரீதியில் எங்களோட ரஜீவன் அவர்களுடைய தோழர் விமல் ரத்நாயகை வந்து நான் ஒரு பொய் முறை செய்து அதுக்கு பிறகு அவேண்டால் பாராளுமன்ற சபாநாயகர் அவையே பிளான் பண்ணி இந்த வெயில செய்திருக்கணும் அது தமிழ் மக்களுக்கு வடிவாக தெரியுமா சரிதான்